உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரி புவன்கரை வீதி மீன் மார்க்கெட்டில் கழிவுநீர் திறந்த வெளியில் தேங்கி நிற்கும் அவல நிலையால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று ஏற்படும் அபாய நிலையை தவிர்க்க நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீன் வியாபாரிகள், அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு அருகே அமைந்திருந்த மீன் மார்க்கெட் கட்டிடங்கள் பழுதடைந்த நிலையில் அங்கு புதிய கட்டிடங்கள் அமைப்பதற்கான பணிகள் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு துவங்கப்பட்டது. ஆனால் தற்போது வரை இந்த பணிகள் முடிவடையவில்லை. இந்நிலையில் அங்கு இயங்கி வந்த மீன் மார்க்கெட்டை மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று புவன்கரை வீதியில் மீன் விற்பனைக்கான கொட்டகை அமைக்கப்பட்டது. ஆனால் அங்கு தண்ணீர் வசதி மற்றும் கழிப்பறை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏதும் செய்து தரப்படாமல் உள்ளது. மீன் விற்பனையாளர்களின் கோரிக்கையை அடுத்து நடமாடும் கழிவறை வசதி செய்து தரப்பட்ட நிலையில் அந்த கழிவறையை மீன் வியாபாரிகளும் பொதுமக்களும் பயன்படுத்தி வந்தனர். ஆனால் கழிவறையை முறையாக பராமரிப்புகள் இல்லாமல் தற்காலிக கழிவறையில் இருந்து கழிவுநீர் அங்குள்ள வாய்க்கால்களில் திறந்துவிடப்படுகிறது. மேலும் கழிவறையில் இருந்து வெளியாகும் கழிவுகள் சிறிய பள்ளம் தோண்டி விடப்பட்டுள்ளதால் அங்கேயே தேங்கி நிற்கும் அவல நிலை அரங்கேறியுள்ளது. திறந்த வெளியில் உள்ள இந்த கழிவு நீரால் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனால் மீன் வியாபாரிகள், அந்த பகுதியில் செல்லும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இதுபோன்ற அருவருக்கத்தக்க நிகழ்வுகள் ஆங்காங்கே அரங்கேறி வருவது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் புதுச்சேரியின் நகரப் பகுதிகளில் இப்படிப்பட்ட அவல நிலை நிகழும்போது கிராம பகுதிகளின் நிலை என்ன என்றும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மீன் மார்க்கெட்டின் நிலை குறித்து பல முறை புகார் அளித்தும் இதுகுறித்து அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அப்பகுதி பொதுமக்கள் கொந்தளிப்போடு தெரிவித்துள்ளனர்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மீன் மார்க்கெட்டை வந்து இடிச்சிட்டு தற்காலிக மீன் மார்க்கெட்டு இங்கே அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டு கழிவு இது கழிவு நீர் வந்து சரியான முறையில் வந்து போகலை. ரெண்டாவது வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த வந்து கக்கூசை வந்து இங்கே வந்து வச்சுருக்குறாங்க கழிவறை. இந்த கழிவறை வச்சு கூட ஒரு பயன் இல்லாத மாதிரி போய் டெய்லி வந்து அதை சுத்தப்படுத்தலாம். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து சுகாதார கெட்ட நிலையில் வந்து கீழே போயிட்டு இருக்குது. அப்படியே சீர்கெட்டு போன இந்த அரசு என்ன செய்து கொண்டு இருக்கிறது? மக்களுக்காக என்ன செய்கிறாங்க? மீன் மார்க்கெட்டு இதுவரை வந்து ஒரு கல்லு கூட வச்சு கட்டுறதுக்கான ஏற்பாடும் பண்ணலை. தற்காலிக மீன் மார்க்கெட் அமைச்சு கொடுத்தோம். இது பயன் இல்லாமல் இப்போ வந்து இந்த கக்கூசை வந்து இங்கே போட்டு பயன்பாட்டுக்கு விட்டுருக்காங்க. அதை வந்து டெய்லி வந்து அதை வா சரியான முறையில் சுத்தப்படுத்தியிருந்தா ஒன்றாகாது. ஆனால் இப்போ தொற்று நோய் உருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து டெங்கு, மலேரியா நிறையா பிரச்சனைகள் வந்து இப்போ நிறையா மக்கள்கிட்ட இருக்குது. இதெல்லாம் போக்குறதுக்கு இந்த அரசு வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கணும்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.